அம்மா தாயே, நீ தான் உலகம்னு நானும் துர்காவும் தினமும் உன்னை பூஜை பண்ணிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். அந்த மொத்த சந்தோஷமும் மறுபடியும் என் துர்காவோட வாழ்க்கையில கிடைக்கணும். திரும்பவும் என் துர்காக்கு கண் பார்வை வந்து என் சித்தப்பா கூட அவ நிம்மதியா சந்தோஷமா வாழணும். அதை பார்த்து நானும் சந்தோஷப்படணுமா. அதுக்கு நீ தாம்மா அருள் புரியணும்.
கௌரிமா, கௌரிமா,
சொல்லுங்க சின்ராசண்ண, நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்க தீவிரமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே நான் வந்துட்டேன் கௌரிமா.
நான் துர்காவுக்காக தான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் வாழ்க்கையில வரப்போற எல்லா கஷ்டத்தையும் சோகத்தையும் எனக்கு மட்டும் கொடுமா. இனி என் துர்காக்கு எதையும் கொடுக்க வேண்டான்னு, பாவம் அவ தாங்க மாட்டான்னு அந்த மாசாணி அம்மன் கிட்ட மனமுருகி வேண்டிட்டு இருந்த சின்ராசண்ண.
அம்மா, நீங்க மனமுருகி வேணுனது அந்த ஆத்தா காதுல விழுந்துருச்சுமா. அதனாலதான் இப்போ எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அந்த ஆத்தா உங்களுக்கும் சரி துர்காவுக்கும் சரி எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாமா.
என்னென்ன சொல்றீங்க?
நீங்க பூஜை பண்ணது, விரதம் இருந்தது, அந்த ஆயிரம் கண்ணுடைய ஆளுக்கு கண்மலர் சாத்துனது, அது எல்லாத்துக்குமே பலன் கிடைச்சிருச்சுங்கம்மா. நம்ம துர்காக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு கண் பார்வை திரும்பவும் கிடைச்சிருச்சுங்கம்மா.
துர்கா, மாரியம்மா, மணல் மேட்டு மாரியம்மா, நாகாத்தம்மா, வாசுகி அம்மா, ஆயிரம் கண்கள் கொண்ட வீரபாண்டி கௌமாரி அம்மா, நீங்க எல்லாரும் என் வேண்டுதலை ஏத்துக்கிட்டு என் துர்காவுக்கு பழையபடி கண் பார்வை கொடுத்துருக்கீங்க. நான் என்னோட மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டபடி துர்காவை கூட்டிக்கிட்டு உங்க எல்லாரோட சன்னிதானத்துக்கும் வந்து பூஜை செய்யறேன். நான் கேட்டதை கொடுத்துட்டேம்மா.
வாங்கம்மா.
வாங்கண்ணே.